யமதக்னி மாமுனிவனின் சொல்லை கேட்டு பரசுராமன் தன் தாயின் தலையர் யமதக்னி மாமுனி கொடுத்த வரத்திற்கிணங்க தன் தாயை மறுபடியும் மீட்டுத் தர வேண்டும் என்று கூற, தந்தை அவனிடம் நீர்க்கலசம் ஒன்று கொடுத்து தாயின் தலையை உடலிலே பொருத்தி அந்நீரை தெளித்ததும் அவள் உயிர் பெற்றெழுவாள் எனக் கூறினார். அவ்வாறே கொலைக்களம் சென்ற பரசுராமன் தாயின் தலையை கண்டெடுத்து அங்கே வீழ்ந்து கிடந்த முண்டங்களில் ஒன்றை தாயினது என தேர்ந்தெடுத்து பொருத்தி நீரை தெளிக்க அவள் உயிர் பெற்றெழுந்து வந்தாள். கார்த்த வீரியனின் புதல்வர்கள் யமதக்னி முனிவரை கொன்றனர். ரேணுகை யமதக்னி முனிவரின் சிதையில் உடன்கட்டை ஏறினாள். ஆனால் அவளை காக்க வேண்டி இந்திரன் மழையை பொழிந்தான். ஆடைகள் எறிந்துவிட்ட நிலையில் தீ காயங்களுடன் சிதையில் இறங்கிய ரேணுகை அங்கிருந்த வேப்ப மரத்தின் இலைகளை ஆடையாக அணிந்து கொண்டு தென் திசை நோக்கி நடந்து ஒரு சேரியை வந்தடைந்தாள். அவளை கண்ட அச்சேரிவாழ் மக்கள் பச்சரிசிமா, வெல்லம், இளநீர், பானகம் ஆகியவற்றை புதிய மட்பாண்டத்தில் கொண்டு வந்து கொடுத்தனர். அவள் வரும்போது அங்கே கடும் மழை பெய்து அச்சூழல் எங்கும் வளம் கொண்டு பூத்து குலுங்கியது. இவ்வாறு தென்னாட்டுக்கும் சேரிவாழ் மக்களுக்கும் மாரிமலைக்கும் வேப்பிலைக்கும் பச்சை உணவுகளுக்கும் குளிர்மையான உணவுகளுக்கும் மாரியம்மனுக்கும் உள்ள தொடர்பு இக்கதை மூலம் புலப்படுத்தப்படுகிறது. பின்னர் மீண்டும் வடக்கு நோக்கி சென்று கைலையில் ஒரு தவச்சாலை அமைத்து தவம் செய்தாள். சிவபிரான் காட்சி தந்து அவளது பழைய விருத்தாக்கங்களை சொல்லி அவளை ஆறுதல் படுத்தினார். பரசுராமன் அவளது தலையை உடலுடன் சேர்த்த பொழுது வேறொரு பெண்ணின் உடலே சேர்க்கப்பட்டது. அதனால் பரசுராமன் அவளுக்கு இறுதிச் சடங்கு செய்ததும் அவளது உடல் பிரிந்து போய்விட தலை மட்டுமே உலகத்தவர்க்கு தெரியும். அதனை உலகோர்கள் வழிபடட்டும் எனவும் சிவன் கூறி வேண்டிய வரம் என்னவென கேட்டார். சேரிகளில் வாழும் பாமர மக்களுக்கு இன்னல் செய்வோரை வருத்தி என்னை வழிபடும் பாமர மக்களுக்கு நல்லருள் பாலிக்க விரும்புகிறேன் என்று ரேணுகாதேவி கேட்டாள். சிவபிரானும் அவளுக்கு அருள் செய்து தீயவர்களுக்கு வேதனை செய்யும் முத்துக்களை மாரியம்மனிடம் கொடுத்தார். நீ இப்போது தேவதையாகிவிட்டாய். இந்த முத்துக்களை எடுத்து கொண்டு பூமியை சுற்றி வா. துட்டர்களுக்கு இவற்றை எறிந்தால் கொப்புளங்கள் உண்டாகும். நீ ஆடையாக அணிந்த வேப்பிலையே அந்த புண்களுக்கு மருந்தாகும் என்று கூறி மறைந்தார். இக்கதை மாரியம்மன் தோற்றத்தை ரேணுகா தேவியாக காட்டுகிறது. காத்தவராயன் கதையில் மாரியம்மனின் வரலாறு. உமாதேவியின் வடிவமான மாரியம்மன் பூமாதேவியின் வேண்டுகோளுக்கிணங்க பூமியின் பாரம் தீர்ப்பதற்காக சிவனை நோக்கி தவம் இருக்கிறாள். கண்டசுர மாலை என்னும் முத்துமாலையை சிவனிடம் பெறுகிறாள். இதுவே நோய்களை உண்டாக்கக்கூடியது. இதன் மூலம் ஊருலகத்தில் தீயவர்களுக்கும் நோய் கொடுத்து நல்லவர்களை காத்து வரும் மாரியம்மன் சிவனிடம் வரம் வாங்கி காத்தவராயனை வளர்ப்புமகனாக பெற்று தனது பூந்தோட்டத்தை காவல் செய்ய வைத்தாள். நந்தவனத்தை காவல் செய்தமையாலே காத்தான் என பெயர் பெற்றார் என்பர். புராண கதைகளின் வழியே நோக்கும் போது காத்தவராயர் காவல் தெய்வமாகவும் காணப்படுகிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தெய்வங்களின் வரலாறுகள், தாலாட்டுகள், காவியங்கள், கும்மிகள் மற்றும் மந்திரம் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளணும்னா ராவணன் குரல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கிறது மூலம் நாங்கள் போடுகின்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும்.